புதுக்கோட்டையில் உள்ள அரியநாச்சி அம்மன் கோவிலில் வைகாசி மாதம் மகா உற்சவத்தை முன்னிட்டு நாடு செழிக்கவும் மழை வேண்டியும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து வழிபாடு செய்தனர். புதுக்கோட்டையில் திருக்கோயில்களைச் சார்ந்த பிரசித்தி பெற்ற அரியநாச்சி அம்மன் கோவிலில் வைகாசி மாத மகா உற்சவத்தை முன்னிட்டு ஒன்பது நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒன்பதாம் நாளான வகையில் அம்மனுக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டும் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேக ஆராதனையும் வழிபாடும் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மழை வேண்டியும் நாடு செழிக்கவும் முளைப்பாரி எடுத்து கோயில் வளாகத்திலிருந்து கீழ ராஜவீதி, தெற்கு ராஜவீதி, வடக்கு ராஜவீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று பல்லவன் குளத்தில் முளைப்பாரியை கரைத்தனர். இதில் பங்கேற்று வழிபட்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. முளைப்பாரி ஊர்வலத்தில் புதுக்கோட்டை எம் எம் நடனக்குழுவைச் சேர்ந்த குழுவினர் அம்மன், காளி, கருப்பணசாமி வேடமிட்டு நடனமாடி ஊர்வலமானது நடைபெற்றது. வழக்கறிஞர் மாதவன் இதற்கான அனைத்து ஒருங்கிணைப்பு ஏற்பாட்டினையும் செய்திருந்தார்.